ஓம் முருகா போற்றி. இன்று இரவுக்குள் நீ இதை கேட்டுவிட்டால் இதுவரை பார்க்காத மகிழ்ச்சியை இனி காண்பாய். ஆம் செல்லமே, என் செல்ல பிள்ளையே, வாழ்க்கையில் நீ விரும்பிய அத்தனையும் உனக்கு கிடைக்க வேண்டுமா? துயரத்தில் இருந்து விடுபட வேண்டுமா? நீ பட்ட வேதனைக்கு விடை கொடுக்க விடை கிடைக்க வேண்டுமா? நீ இழந்ததை எல்லாம் மீண்டும் பெற வேண்டுமா? இதோ எனது பாதங்களில் உனது பாரங்கள் அத்தனையும் சமர்ப்பித்து விடு. எதுவும் உன்னை நெருங்காமல் உன்னை பாதுகாத்து நல்ல போதனைகளை உனக்கு போதித்து உன்னை முழுமையான முழுமையாக சரியான நேரத்தில் உயர்ந்த நிலைக்கு கொண்டு வருவேன் இந்த முருகப்பெருமான். பயந்து பயந்து ஓடாதே. ஓடினால் கடைசி வரை ஓடிக்கொண்டே இருக்க வேண்டும். வெறுத்து போய் வேண்டாம் இந்த வாழ்க்கை என்று சோர்ந்து போய் விடுவாய். இதற்காகவா உன்னை படைத்தேன்? நான் ஒருவன் இருக்கும்போது உனக்கு எந்த விதமான அவமானமும் கவலையும் வரவிட மாட்டேன். உனது பாரங்கள் அத்தனையும் நான் மட்டும் சுமக்காமல் போனால் உனது நிலை என்னவாகும்? உனக்கு நித்தமும் வேண்டியதை அளித்து இன்றும் வழி நடத்தி கொண்டிருக்கிறேன். என்னிடத்தில் எதுவும் இல்லை என்று புலம்பிக் கொண்டே இருக்காதே. நீ தோற்றுக்கொண்டிருப்பதாக அர்த்தம் இல்லை, ஜெயித்து கொண்டு இருக்கிறாய் என்றுதான் அர்த்தம். இதை மனதில் முழுவதுமாக ஏற்றுக்கொண்டு என் நாமத்தை சொல்லி வழிபடு. உனக்கானது நிச்சயமாக எல்லாம் நல்லதாகத்தான் நடக்கும். மேலும் ஒவ்வொரு மனிதனுக்கும் எது தேவை தெரியுமா? பொறுமையும் சகிப்புத்தன்மையும். ஆம், இவை இரண்டு இரண்டும் இருந்தாலே உனக்கான தைரியம் நிச்சயமாக பிறக்கும். அதை தொலைத்து விட வேண்டாம். எப்பொழுதும் பிரச்சனை எதிர்கொண்டாலும் அது உன்னை கரை சேர்க்கும். இந்த சகிப்புத்தன்மைதான் ஒரு மனிதனிடம் இருக்கும் ஆண்மை. இதுவே பாவங்களையும் துன்பங்களையும் எதிர்ப்புகளையும் வெல்கிறது. இதுவே விபரீத சம்பங்களையும் சம்பவங்களை சாமர்த்தியமாக தடுக்கிறது. எல்லா பயங்களையும் விரட்டி விடுகிறது. பொறுமையும் சகிப்புத்தன்மையே தன்மையுமே வெல்லும். விபத்துக்கான விபத்துகளை பல திசைகளிலும் பயந்து ஓடிப்போகச் செய்யும். முன் யோசனை இல்லாமல் விவேகமின்மை என்னும் முள் குத்தாது. சகிப்புத்தன்மை நற்குணங்களின் சுரங்கம், நல்ல எண்ணங்களின் ராணி, உறுதியான நம்பிக்கை இந்த ராணியின் சகோதரி. இவை இரண்டும் உயிருக்குருனா உயிருக்குயிரான சகோதரிகள். சகிப்புத்தன்மை இல்லாத மனிதனின் நிலை பரிதாபமானது. பண்டிதராக இருந்தாலும் நற்குணம் படைத்தவராக இருந்தாலும் சரி, சகிப்புத்தன்மை இல்லாவிட்டால் வாழ்க்கை வீணாகிவிடும்.
என் பிள்ளையே, என்றும் இந்த முருகப்பெருமான் உன்னை கவனித்து வந்து கொண்டுதான் இருக்கிறேன். உன் எண்ணம் தடுமாறும் போது உன்னை நல்வழிப்படுத்த தூய சிந்தனை உனக்காக அள்ளித் தருவேன். நீ வேதனைப்படும் காலத்தில் உன்னோடு இருந்து ஆறுதல் அளித்து வேதனை போக்கும் வழியை கூறுவேன். இதோ உன் வீட்டில் பாதுகாவலனாக இருந்து உன்னுடைய உங்கள் குடும்பத்தார் அனைவரையும் தீய சக்திகள் அண்டவிடாமல் தடுத்து காத்து கொண்டு வருகிறேன். இல்லறத்தில் நல்லறம் காக்க ஒவ்வொரு நிமிடத்திலும் உன் மனதில் எச்சரிக்கை செய்வேன். உன் எண்ணங்களை ஆராய்ந்து உனக்கு என்ன தேவையோ அதை கண்டிப்பாக அளிப்பேன். என்றுமே உன்னை அஞ்ஞானத்தில் மூழ்க விடாமல் சத்திய தர்மத்தை உன் மனதில் புகுத்துவேன். எதுவும் நிரந்தரம் இல்லை என்பதை உணர வைத்து எளிமையாகவும் ஏழ்மைக்கு உதவி செய்ய மனதை தூண்டுவேன். அதேபோல்தான் ஏட்டுச் சுரக்காய் கறிக்கு உதவாது என்பதை உணர வைத்து நீதி மறவாமல் வாழ வைப்பேன். உழைப்பின் தத்துவத்தை எடுத்துரைத்து உன் உழைப்பில் வருவதை கொண்டு வாழ வைப்பேன். இன்ப துன்பம் ஏற்றதாழ்வு இதனால் வந்த கர்மாவை என்னவென்று அறிய வைத்து மன மகிழ்ச்சியோடு நீ ஏற்று இந்த ஜென்மத்திலேயே அனுபவித்து பூரணம் கண்டு பிறவி கடந்து என்னோடு அழைத்து கொள்வேன். ஆம், இது முருகப்பெருமானின் சத்திய வாக்கு. அதேபோல்தான் உன் வாழ்க்கையில் என்ன நடக்கிறது என்பதை உன்னால் உணர முடியவில்லையா? உன் பிரச்சனை என்ன என்பதை அறிந்து கொள்ள முயற்சி செய் முதலில். அதற்கான வழியை நான் உன் மனதில் இருந்தபடியே உனக்கு அருள் அருளுவேன். என்னால் முடியவில்லை, எனக்கு இது வராது, என்னால் எவ்வளவு இவ்வளவு பெரிய எப்படி இவ்வளவு பெரிய விஷயத்தை செய்ய முடியும் என்ற எதிர்மறை எண்ணங்களை உடைத்து எறி. உன் முருகப்பெருமான் உன்னை விட்டு எங்கும் செல்ல மாட்டேன். இன்று கோபத்தில் என்ன பேசினாய் என்பதை உணரால் உன்னால் உணர முடியவில்லை. அப்படித்தானே? உன் மனதில் இருந்து நானே உனக்காக பதிலை உன்னிடம் கூறிக்கொண்டேதான் இருப்பேன். அதை உணர்ந்து நட. மாயை என்பது ஒரு பொய்யான தோற்றம். அதில் மாட்டிக்கொள்ளும் நிலையில் இருக்கிறாய். அதிலிருந்து வெளியே வர உனக்கு நான் உதவி செய்கிறேன். அதை உணர்ந்து கொஞ்சம் ஜாக்கிரதையாக நட. இதோ உன் சூழ்நிலை உனக்கான வழியை தருகிறது என்று அழுகிறாய். ஆனால் அது வலிமை வழியை தருவதல்ல. வாழ்க்கை என்பது எளிது. ஆனால் யதார்த்தத்தை நீ புரிந்து கொண்டால்தான் அது சாத்தியம். அதை புரிய வைக்கவே சில கசப்பான நிகழ்வுகள் உனக்கு நிகழ்கிறது. ஆகவே உன் முருகப்பெருமான் நான் எப்போதும் உனக்கு துணையாகத்தான் இருப்பேன். உனக்கு உனக்கான நல்ல காலம் நெருங்கிவிட்டது. அதனால்தான் பிரச்சனை உனக்கு பெரிதாக தெரிகிறது. ஒரு பிரச்சனை முடியும் தருவாயில்தான் அது தீவிரமடையும். ஒரு நல்ல முடிவுக்காகத்தான் உனக்கு இது நிகழ்ந்திருக்கிறது. ஆம், உன் அன்பு உண்மையானது. நீ ஏன் குழம்பிக் கொண்டிருக்கிறாய்?
மேலும் உன் மனம் தள்ளாடி கொண்டிருக்கிறது. கடிவாளம் இல்லாமல் ஓடிக்கொண்டிருக்கிறாய். என்றாவது ஒரு நாள் விடியும் என்று காத்திருக்கிறாய். நீ அனுபவித்து வரும் துயரங்களிலிருந்து, கடினமான சூழ்நிலைகளிலிருந்தும் விடுபட துடிக்கிறாய். மாற்றங்கள் நடக்கப் போகிறது. இனி வரும் காலங்களில் உன்னை பாராட்டி பெருமைப்படுத்தப் போகிறார்கள். நீ விரும்பிய வாழ்க்கை வாழப்போகிறாய். உன்னுடைய தோற்றங்கள் புது பொலிவுடன் அனைவரும் கவரும்படி இருக்கும். உன்னை தேடி அனைத்தும் வரப்போகிறது. நீ எப்படி வாழ வேண்டும் என்பதை நான் எழுதி கொண்டுதான் இருக்கிறேன். உன்னை அனைத்திலும் சிறந்து விளங்கும்படி செய்வேன். இனி கலங்காதே. எந்த சூழ்நிலையிலும் உன் முருகப்பெருமான் உன்னை கைவிட மாட்டேன். இது முருகப்பெருமானின் சத்திய வாக்கு. இதோ உனக்கு நல்வாழ்வு பிறந்து பிறந்து விட்டது. சிறப்பான நாளாகத்தான் ஒவ்வொரு நாளும் அமையப் போகிறது. செல்வ செழிப்புடன் சுபிட்சமாக வாழப்போகிறாய். சகல சௌபாக்கியங்களுடன் நீ வாழும் காலம் இதோ வந்துவிட்டது என் பிள்ளையே. முகம் நிறைந்த புன்னகையோடு உனக்கு இந்த நாளை துவங்குகிறாய். தினமும் அந்த மாதிரியான ஒரு நாள்தான் உனக்கு பிறக்கப் போகிறது. ஆம், உனக்கு ராஜயோக பலனை தரப்போகிறது. உன் கண்ணீர் காலங்கள் எல்லாம் முடிவுக்கு வந்துவிட்டது. நீ புதிதாய் பூத்த மலர் போல் உன் வாழ்க்கையை துவங்கப் போகிறாய். இனி உன் அன்புக்கு தகுதியான அனைத்தும் உன் கைகளில் வந்து சேரும். நீ எதிர்பார்த்திருந்த அனைத்தும் உன்னை வந்து சேரும். இந்த நாள் முதல் இனி ஒவ்வொரு நாளும் மன நிம்மதியான, அமைதியான, சந்தோஷமான நிறைந்த வாழ்க்கையை பெறப்போகிறாய். நம்பிக்கையோடு இரு. உனக்கானது எல்லாம் நிச்சயமாக நல்லது நடக்கும். நம்பிக்கை பொறுமையோடு இரு. உன் முருகப்பெருமானின் அருள் உனக்கு என்றும் உண்டு. உன்னை நான் காத்து கொண்டுதான் இருக்கிறேன். வேலுண்டு வினையில்லை, யாம் இருக்க பயம் ஏன் என்று மனதளவில் நினைத்து நினைக்க வேண்டாம். எப்பொழுதும் என்னையே நம்பிக்கொண்டிருக்கும் உன் செல்ல பிள்ளையை நான் என்றும் தனியாக விடமாட்டேன். நீயும் உன் குடும்பத்தாருடன் எல்லோரும் நன்றாக சகல சௌபாக்கியங்களும் பெற்று சீரும் சிறப்புமாக வாழப்போகிறீர்கள். இது முருகப்பெருமானின் சத்திய வாக்கு. ஓம் முருகா போற்றி, கந்தா போற்றி, கடம்பா போற்றி. ஓம் சரவண பவ, ஓம் சரவண பவ, ஓம் சரவண பவ.